ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. This is your Yogalakshmi Paramasivam. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லையா? எஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய லைஃப் லைனான ஒரு ஸ்டோரியை தான் வந்து நம்ம வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். இஸ் கம்ப்ளீட்டாக ஒரு ஃபைவ் மந்த் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு மேரேஜ் ஆகி. ஸோ இந்த ஃபைவ் மந்த் ஆஃப் ஜேர்னியில் எந்த மாதிரியான நிறைய கொஷின்ஸ்லாம் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். எந்த மாதிரியான கொஷின்லாம் என்னென்னா, ஏன் மேரேஜ் ஆகி உடனே தனி குடும்பம் வந்தீங்க, தென் பேபி பிளானிங், அப்புறம் எப்படி ஜாப் போயிட்டு வீட்டையும் ஹேண்டில் பண்ணுறீங்க, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க, குக்கிங்க்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக வச்சுருக்கீங்களா, பிளா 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 இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து பார்க்குறவங்க எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் எல்லாத்தையும் தான் வந்து நம்மளோட வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ், ஃபஸ்ட்டு ஃபிஃப்த் டென் லெவன் வந்து மேரேஜ் வந்து ஆச்சு இந்த இயர் தான். ஸோ ஒரு ஃபைவ் மந்த் ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஃபஸ்ட்டு எல்லாரும் எடுத்த உடனே ஏதாச்சும் ஒரு நம்ம ஒரு ஸ்டேட்டஸ் போடுவோம்ல, அதுவும் என்னது சும்மா நமக்கு ஏதாச்சும் தோணும், எப்பயாச்சும் வெளில போகணும், இல்லை ஹோட்டல் போகணும், ப்ளஸ் ஏதாச்சும் நைட் சினிமா அப்படி போகும்போது நம்ம ஸ்டேட்டஸ்லாம் போடும்போது எப்படி அலோவ் பண்ணுறாங்க, எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னா, இல்லை நாங்கள் தனியாக தான் இருக்கோம், என்னது இப்போ தானே மேரேஜ் ஆச்சு அதுக்குள்ளே தனியாக இருக்கீங்களா, ஏன் எதனாலன்ட்டு. ஸோ மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, ஏதோ சம்திங் ஜாதகப்படி என்னோட நட்சத்திரத்தில் வந்து நான் வந்து அண்ணனை தான் கல்யாணம் பண்ணியிருக்கணுமா, பட் நான் வந்து தம்பியை கல்யாணம் பண்ணதுனால நானும் அவங்க அண்ணனும் ஒரே வீட்டில் வந்து ரெண்டு பேரை வந்து ஃபேஸை பார்த்துக்க கூடாது அப்படின்றதுனால வந்து சரி ஓகே அவங்களா தான் வந்து பார்த்து நமக்கு இந்த வீட்டையும் வந்து வச்சு கொடுத்தாங்க. மேரேஜ் ஆகி I think ஒரு ஃபைவ் டேஸ் வந்து எங்கள் வீட்டில் இருந்தேன். ஒரு த்ரீ டேஸ் வந்து அதை எங்கள் ஹஸ்பண்டோட வீட்டில் இருந்திருப்பேன். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இந்த நியூ வீடு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டோம். ப்ளஸ் மேரேஜ்க்காக பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட, எஸ் ஃபிஃப்டீன் ஒரு டுவெண்ட்டி டேஸ் கிட்ட லீவ் எடுத்திருந்தேன். அதில் ஒரு ஃபைவ் டேஸ் எங்கள் வீட்டில் போயிடுச்சு, ஒரு த்ரீ டேஸ் அங்கே போயிடுச்சு. ப்ளஸ் அது இல்லாமல் இந்த விருந்து அப்படி இப்படின்னு அது ஒரு ட்ராவல், அதுக்கப்புறம் வெளில போனது, அதெல்லாம் முடிஞ்சு இந்த வீட்டுக்கு வரும்போது எனக்கு கரெக்டாக ஒரு ஒன் வீக் வந்து லீவ் பேலன்ஸ் இருந்தது. ஸோ இங்கே இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் எனக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு, ப்ளஸ் நிறைய வந்து இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அது வரத்துக்கு, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆனதுனால எல்லாத்தையும் எனக்கு பேக் பண்ணி எல்லாத்தையும் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி செட்டில் பண்ணுறதுக்கே எனக்கு ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. அவ்வளோதான், என்னோட லீவ் பேலன்ஸும் முடிஞ்சாச்சு. திரும்ப நெக்ஸ்ட் மந்தே வந்து ஆஃபீஸ் கிளம்ப வேண்டிய ஒரு situation. But main reason actually நிறைய வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ணேன். இப்படிலாம் வந்து எல்லோரும் சொல்லுவாங்களே, இது ஒரு மேரேஜ் லைஃப்ன்றது வந்து நம்ம இருந்ததுக்கும் வந்து உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு டோட்டலான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் எனக்கு பெருசாக அப்போ எதுவுமே தெரியல, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது, நம்ம வீட்டில் இருந்தால் இப்போ வேறு ஒரு வீட்டில் இருக்க மாதிரி இருக்கும், மற்றபடி என்ன எல்லாமே அதே ரொட்டீன், சாப்பிட போகிறோம், பிளா பிளா, ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ண போகிறோம், வேலை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. பட் ரியலி உண்மையாகவே ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஏ டு இசட் வந்து என்னுடைய சர்க்கிள் டைம் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆனதை என்னாலே ஃபீல் பண்ண முடியுது. ஃபஸ்ட்டு டூ மந்த் உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்பட்டேன், இப்பயும் கஷ்டம் தான் படுறேன், பட் கொஞ்சம் பழகிடுச்சு, இதுதான் நிலமை அப்படின்றதுனால. ஓகே, ஃபஸ்ட்டு எல்லோரும் கேட்ட கொஷினுக்கு வந்து ஏன் தனி குடும்பம், அதுக்கு வந்து ஒரு ரீசன் சொல்லியாச்சு, அதுதான் மெயின் ரீசன். ஸோ அதனால தான் வந்து வெளில வந்துட்டோம். பெருசாக வெளியேனா ரொம்ப தூரம்லாம் இல்லை, பக்கத்து ஸ்டாப்பிங் தான். ஸோ அங்கே நியரஸ்ட்டாகவே நாங்கள் வீடு தேடினோம், அப்போதைக்கு எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அதனால் இங்கே ஷிஃப்ட் ஆகிட்டோம். நெக்ஸ்ட் வந்து எஸ், ஜாப் எப்படி ஜாப் கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்றது என்னென்னா, எஸ், நானும் ஹஸ்பண்ட் மட்டும்தான் அப்படின்றதுனால எங்களுக்கு பெருசாக வீட்டில் எந்த ஒரு வேலையும் இருக்காது. மெயினாக எனது குக்கிங், வெசல் எல்லா வீட்லேயும் இருக்க மாதிரி ஒரு இது தான். பட் என்ன இருந்தாலும் நம்ம பெரியவங்கன்றதுனால எதையும் அப்படி இப்படி நம்ம கலைச்சிலாம் எதுவும் போட போகிறதில்ல. ஸோ எக்ஸஸாக எனக்கு ஏற கட்டுற வேலை அந்த மாதிரியான வேலைலாம் எதுவும் இல்லை. மற்றபடி வந்து dress wash, vessel washing plus cooking இதெல்லாம் இருந்தது. குக்கிங் மேபி நான் எவ் எவ்வளோ நாள் சமைச்சிருப்பேன்றது எனக்கு தெரியல. ஏன்னா நான் ஆஃபீஸ்லேயே வந்து மார்னிங்கும் ஆஃப்டர்நூனும் எனக்கு வந்து ஃபுட்டு இருக்குது. ஸோ அங்கே சாப்பிடணும். பட் ஹஸ்பண்ட்காக அப்படின்றப்ப அவர் டெய்லி ஹோட்டலில் சாப்பிடக்கூடாதுன்றதுனால சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குக்கிங் வந்து பண்ண கற்றுக்கிட்டோம். ஆக்சுவலி நம்ம அம்மா வீட்டில் இருக்கும்போதெல்லாம் நம்ம வேலைக்கு போகிறதே ஒரு பெரிய வேலையாக நினச்சிருப்போம். பட் இங்கே வந்து நம்ம வேலைக்கு போகிறதெல்லாம் யாரும் அதை கணக்கிலே கொண்டுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து என்ன வேலை செய்கிறோன்றது தான் ஒரு வேலையே இருக்கும் இல்லையா? உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம வீட்டிலலாம் என்னது, நான்லாம் வீட்டிலேருந்து ஆஃபீஸ் விட்டு கிளம்போதே மம்மி பசிக்குது சாப்பாடு கொஞ்சம் எடுத்து தட்டில் வச்சுட்டுன்ட்டு நான் ஃபோன் பண்ணி போவேன். இங்கே வந்துட்டு ஓ நம்ம தான் சமைக்கணும், நம்ம தான் சமைச்சதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும் அப்படின்றப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அழுகையாக வேற வந்தது. பட் அம்மா வீடு இங்கே பக்கத்தில் தான் இல்லையா? அம்மா வீடும் மாமியார் வீடும் ஒரே ஒரே ஊர் தான், ஒரே ஸ்ட்ரீட் தான். ஸோ அதனால் எனக்கு அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் எனக்கு குக்கிங் வந்து சுத்தமாக தெரியாது. ஓரளவுக்கு சும்மா இந்த டிஃபன் ஐட்டம், சைட் டிஷ் அந்த மாதிரிலாம் வந்து தான் செய்வேன். மற்றபடி எனக்கு ரொம்ப நான்வெஜ்ஜோ குழம்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே செய்ய தெரியாது. ஸோ அம்மா தான் வந்து ஃபுல்லாகவே வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க காலைல மதியம் நைட்டுக்குன்னு. ஒரு டூ மந்த் வந்து அவங்களோட இதுவில் தான் போயிருந்தது. மாவு கூட அரைக்க தெரியாது. அதுக்கு எவ்வளோ கால்குலேஷன்லாம் போட்டு அரிசி இவ்வளோ போடணும், உளுத்தம்பருப்பு இவ்வளோ போடணும்லாம் சொல்லுவாங்க. I don't எனக்கு தெரியாது. மாவுலேருந்து எல்லாமே அம்மா அரைச்சி கொடுத்துருவாங்க. மாவு அரைச்சி கொடுத்தாங்கன்னா ஒரு நாலு நாள் வந்து இட்லி தோசை சைட் டிஷ் மட்டும் நம்ம ஏதாச்சும் செஞ்சுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு போயிட்டு இருந்தது. பட் எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் வந்து எனக்கு இருந்ததுனால எனக்கு பெருசாக வந்து குக்கிங்க்காக எந்த ஒரு கஷ்டமும் தெரியலை. ஸோ எஸ், இதனால் வந்து எனக்கு ஜாபும் வந்து குக்கிங்கும் வந்து எனக்கு ஓகே ஆயிடுச்சு. வீட்டில் நாங்கள் பெருசாக யாரையும் வேலைக்கெலாம் எதுவும் வைக்கல. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் தான் பார்க்குறோம். பட் அவர் எனக்கு கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். குக்கிங்ன்றப்ப மார்னிங் நான் எந்திரிச்சு செய்வேன் இல்லையா? ஸோ எந்திரிச்சு செய்யும்போது அவர் கொஞ்சம் அவரால் முடிஞ்சது ஹெல்ப்லாம் பண்ணுவார். எஸ், இந்த மாதிரி எனக்கு ஹெல்பிங் பர்சனாக இருக்கிறதுனால எனக்கு பெருசாக வந்து அதில் ரொம்ப கஷ்டம் எதுவும் தெரியலை. நெக்ஸ்ட் என்னோடய ஜாப் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு வீட்டிலேருந்து ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் செவன் ஃபிஃப்டிக்கு நான் கிளம்புற மாதிரி இருக்கும். ப்ளஸ் நான் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நான் வீட்டுக்கு வந்துடுவேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்றது நிறைய இல்லையா வந்து எல்லாத்தையும் பெருக்கிட்டு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றிட்டு சம்திங் கொஞ்சம் இது பண்ணாலே புஷ்ஷுன்னு டைம் வந்து ஒரு ஏழு ஏழரை ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் நைட் டின்னருக்கு ஏதாச்சும் பிளான் பண்ணுவோம். இல்லை முடியல அப்படின்னா இருக்கவே இருக்க நம்மளுடைய ஸ்விக்கி சொமேட்டோ இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபைவ் மந்த்தும் வந்து போயிட்டே இருந்தது. நெக்ஸ்ட்டு என்ன, எஸ், எல்லாரும் ரொம்ப அதிகமாக கேட்டு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பேபி பிளானிங் தான் இல்லையா? எஸ், எப்போ வந்து பேபிக்கு பிளான் பண்ண போகிறீங்க? எஸ், ஃபைவ் மந்த் ஆகுதே. ஃபைவ் மந்த்துன்றதுனால யாரும் கேட்கல. தேர்ட் மந்த்து செகண்ட் மந்த்லேருந்து ஆக்சுவலி எல்லாருக்கும் அது ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நம்மளுடைய பேரனோ பேத்தியோ தூக்கி கொஞ்சணும் அப்படின்றதுனால.
எங்கள் அம் எங்கள் அக்காவுக்கு வந்து ரெண்டு பேபி. ஆக்சுவலி நிறைய யூடியூப்லாம் வீடியோ பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அவங்க எல்லாருமே வளர்ந்துட்டாங்க, கொஞ்சம் பெரிய புள்ளியாவே ஆகிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் பெற்று கொடுத்தேன் அப்படின்னா அவங்க அதையும் வந்து வளர்த்துட்டு நம்ம ஒரு ஆளாக்கி நம்ம கையில் கொடுத்துருவாங்க இல்லையா? அவங்க இருக்கிறதுக்குள்ளே வந்து நம்மளோட இது எல்லாத்தையும் அவங்க வந்து முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்கள நம்ம குறை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எஸ், ஃபஸ்ட்டு நான் வந்து மேரேஜ் ஆகின புதுசில் எனக்கு வந்து என்ன அப்படின்னா ஃபினான்ஷியலாக நான் யோசித்தேன். எஸ், மேபி ஃபினான்ஷியலாக நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பேபி பிளான் பண்ணலாமோ அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் தோணுச்சு, ஆக்சுவலி நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலுமே சரி அதுக்கான செலவு இருந்துகிட்டே தான் இருக்க போகுது. நம்ம டென் தௌசண்ட் சம்பாதிச்சாலும் அதுக்கான செலவு இருக்க போகுது. ஏன் ஒரு லட்சம் சம்பாதிச்சாலுமே சரி அதுக்கான அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவு பண்ண தான் போகிறோம். ஸோ ஃபினான்ஷியலை காரணம் காட்டி பேபியை வேணாம் அப்படின்னு சொல்கிறது எனக்கு அதுக்கப்புறமா எனக்கு வந்து விருப்பமே இல்லை. சரி ஓகே அப்படின்றப்ப last month it's last month இந்த டைமில் தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆகி மேபி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரையும் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸே நான் வீட்டில் தான் இருந்தேன். ஆஃபீஸ் கூட போக முடியல, சிக் லீவ் எடுத்துகிட்டு வீட்டில் தான் இருந்தேன். ஸோ ரொம்ப பயங்கரமாக சுத்தமாக முடியவே இல்லை. அந்த டைமில் என்ன டேக் கேர் பண்ணிக்கிட்டது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிட்டது என்னோடய ஹஸ்பண்ட் தான். ப்ளஸ் அம்மாவும் எங்கள் வீட்டிலேருந்து அம்மா அப்பா அக்கா எல்லாருமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அந்த டைமில் தான் எனக்கு தோணுச்சு இல்லையா, அம்மாவாலேயோ இல்லை அப்பாவாலேயோ அக்காவாலேயோ எனி டைம் அவங்களோட ஃபேமிலியை விட்டு நம்ம கூட வந்து இருக்க முடியாது இல்லையா? ஸோ அப்படின்றப்ப அப்போ இன்கேஸ் நம்ம பேபிக்கு பிளான் பண்ணுறோன்றா அப்போ நமக்கு அந்த டைமில் என்ன பண்ணணும், எது சாப்பிட்ணும், இல்லை எது நல்லது எது கெட்டதுன்னு எதுவுமே தெரியாது. அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறது கண்டிப்பாக நம்ம கூடன்னு ஒருத்தர் பெரியவங்கன்றது வேணும் இல்லையா? ஸோ அப்படி ஒருத்தர் இல்லையே நம்மளை நம்மளை டேக் கேர் பண்ணிக்க ஒருத்தர் இன்னும் கூட ஸ்டில் இந்த வித்துக்கு மெயின் ரீசனாக இப்போ வேணாம் வேணும் அப்படின்றத I don't எனக்கு சொல்ல தெரியல எப்படின்னு. எனக்கு என்ன அப்படின்னா வந்து யாராச்சும் ஒருத்தர் கூட இருந்து பார்த்துக்கிட்டா நல்லா இருக்குமே அப்படின்ற ஒன்று தான் இன்ன வரைக்கும். ஆக்சுவலி நமக்கு ஏதாச்சும் ஒரு நிறைய முறைகள்லாம் வேரி ஆகும்ல. நம்ம வீட்டில் ஒரு மாதிரி இதுவெல்லாம் சும்மா நார்மலாக படைக்கிறதாவே இருந்தால் கூட நம்ம வீட்டில் ஒரு மாதிரி அங்கே ஒரு மாதிரி. பட் இன்னும் நமக்கு பெருசாக இப்போ நம்ம வீட்டில் இருக்க மாதிரி வந்து இப்போ ஆஃப்டர் மேரேஜ் நம்மளோட இதுவையெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ ஹஸ்பண்ட் சைடு வந்து என்னவோ அதெல்லாம் தான் வந்து இந்த குலதெய்வத்து கோவிலேருந்து ப்ளஸ் இந்த வழிமுறைகள் அதெல்லாம் சம்திங். ஸோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு இன்னும் கூட ஸ்டில் என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க I don't know, எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் அந்த மாதிரிலாம் யாருமே கூட இல்லை அப்படின்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு மெயின் ரீசனால் தான் எனக்கு இப்போ குழந்தைய பற்றி யோசிக்க கூட பயமாக இருக்குது. எனக்கு வளர்க்குறதோ அதெல்லாம் எனக்கு புதுசு இல்லை. அக்கா பாப்பா ரெண்டு பேரையும் வந்து கை குழந்தையிலேருந்து இப்போ ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் ஆகுது இல்லையா? ஸோ அது வரைக்குமே அவங்களுக்கு எந்தெந்த வயசில் என்ன பண்ணணும், எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுக்கணும், அவங்களுக்கு எப்போ என்ன பண்ணணுன்ற எல்லாமே வந்து கூட வந்து பார்த்துருக்கேன், நான் செய்யவும் செஞ்சுருக்கேன். ன்றதுனால எனக்கு அதையெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் ஆக்சுவலி அம்மா அம்மா வீடும் அக்காவும் பக்கத்தில் இருந்தாங்க. கரெக்டாக அவங்க ப்ரெக்னென்சி டைம் அப்போ மோஸ்ட்லி அம்மா தான் வந்து டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ பட் சொல்ல இப்போ அதுக்குன்னு வந்து இப்போ யாரும் நம்மளை வந்து அப்படியே விட்டுட்டுலாம் போகிறது இல்லை. அக்கா கூட சொல்லுவா, ஒன்ஸ் நீ வந்து கன்ஃபார்ம்னு எனக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் கூப்பிட்டு போய் வச்சுப்பேன், உன் குழந்தைய பார்த்துக்கிறதுலேருந்து என்கிட்ட விட்டு போயிடு, மூணு எனக்கு மூணு குழந்தைய நினச்சி நான் நானே பார்த்துப்பேன், it's okay, ஐ எனக்கு தெரியும் அவங்க அவன் பார்த்துப்பான்னு. பட் நம் ஆக்சுவலி என்னது, நம்ம வந்து என் கூட பிறந்தவங்க இல்லை என் பொண்ணுன்றதுனால என் அம்மா அப்பாவோ இல்லை அக்காவோ அவங்க வந்து எனக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, எனக்கு தெரியும். பட் நான் ஆக்சுவலி இப்போது நான் அங்கே போயிட்டு அங்கே இருக்கேன் அப்படின்றப்ப ஒரு நாள், ஒரு மாதம், ரெண்டு மாதம் அவருக்கு ஓகேவாக இருக்கும் இங்கே என்னை பார்க்கறதுக்காக வரத்துக்கோ போகிறதுக்கோ இல்லை சாப்பிட்றதுக்கோ. பட் எனி டைம் அங்கேயே இருக்கும் போது அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அவருக்காகவும் நான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நான் ஃபுல்லாக நான் அங்கேயே வந்து போயிட்டேன் அப்படின்னா அப்போ இவங்களை யார் பார்த்துப்பாங்க, இவங்களுக்காக செய்யணும். It's okay, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து இவரும் யாரையாச்சும் வந்து டிபெண்ட் பண்ணியே இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் யோசிக்கும் போது தான் எனக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ அதுக்கு I don't know, எனக்கு இன்னும் கூட அதுக்கான ஒரு சொல்யூஷன் என்னன்னு தெரியல. பட் நிறைய பேர் தனியாக யாரோட சப்போர்ட்டுமே இல்லாமலாம் கூட வந்து வளர்த்துருக்காங்க. என் ஹஸ்பண்டே ஒழுங்காக இருக்க மாட்டாங்க, அவங்க ஒய்ஃப் தான் அந்த குழந்தைய வளர்க்குறதுலேருந்து படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணுவாங்க. பட் எனக்கு அப்படி இல்லை இல்லையா? ஸோ எல்லாமே ஃபுல் சப்போர்ட், என்ன பண்ணாலுமே சரி நம்ம தோளில் தட்டி எஸ் உன்னால் முடியும், நீ போ, நெக்ஸ்ட் லெவல் என்னவோ அதுக்காக நீ பாரு அப்படின்ற ஒரு சப்போர்ட்டிவான ஒரு பார்ட்னர் இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ அட்லீஸ்ட் ஒரு நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாரும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கு இன்னமும் it's okay. அப்போ சிம்பத்தட்டிக்லாம் க்ரியேட் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் என்னென்னா, ஸோ இந்த ஒரு ரீசன்னால தான் நான் இன்னும் பேபியை பற்றி எந்த இதுவும் யோசிக்காமல் இருக்கேன். லாஸ்ட்டாக ஆக்சுவலி வந்து நிறைய பேர் வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து இல்லை மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லுவாங்க இல்லையா, எஸ் நம்ம வந்து கல்யாணம் ஆகிட்டு தனியாக தான் போகணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணுறவங்களுக்கான ஒரு ஒரு லாஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் இதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி நான் வந்து ஒரு ஃபைவ் மந்த்தாக நான் தனியாக இருக்கேன். ஸோ அதில் என்னெல்லாம் அட்வான்டேஜ் இல்லை என்ன டிஸ்அட்வான்டேஜ் இல்லையா? அதே மாதிரி ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கும்போது என்னெல்லாம் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம தனியாக இருக்கோம் அப்படின்னா ஃப்ரீடமாக இருக்கலாம், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்றத நான் அங்கே மட்டும் டிசைட் பண்ணால் போதும். எஸ் இங்கே போகலாமா இல்லை அந்த ஃபங்க்ஷன் போகலாமா இல்லை வெளில போகலாமா, இன்றைக்கி என்னால் முடியல நம்ம வெளில போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற அப்படின்றப்ப நாங்கள் மட்டும் முடிவு எடுத்தால் போதும். ஸோ அதனால் நம்ம ஜாலியாக இருக்கலாம். பட் அதே டைமில் நமக்கு ஏதாச்சும் இதோ நான் நான் அனுபவிச்சேன் இல்லையா, ஸோ நமக்கு உடம்பு முடியல அப்படின்றப்ப ஐயோ சே யாராச்சும் இருந்திருக்கலாமே, உடம்பு முடியலன்றப்ப நம்மளால் கண்டிப்பாக அவுட் சைட் ஃபுட் வந்து சாப்பிட முடியாது. ஸோ நமக்கு நம்மளே தான் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் யாராச்சும் வீட்டில் இருந்தாங்க, இதுவே நம்ம பேசாமல் வந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலியாகவே இருந்திருக்கலாமோ, ஸோ நம்மளை வந்து பார்த்துக்கிறதுக்கோ அட்லீஸ்ட் நம்மளை பார்த்து கூட வேணாம், நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு சாப்பாடோ ஏதாச்சும் ஒரு குக் பண்ணி கொடுக்கறதுக்கோ அந்த மாதிரியாச்சும் ஏதாச்சும் இருக்கும், இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகிறதுக்கோ அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருக்கு. ஸோ அதையெல்லாம் கண்டிப்பாக வந்து நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க.
நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, ஃபினான்ஷியலாகவும் சரி, இல்லை ஏதாச்சும் இன்கேஸ் ஒன் மந்த் வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு செலவு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து இப்போ வீட்டு வீட்டையும் நம்ம பார்க்கணும், ப்ளஸ் அந்த செலவையும் இப்போ ஃபங்க்ஷனாக ஏதாச்சும் நான் சொல்கிறேன் நார்மலாக ஏதாச்சுன்னா முறைகள்லாம் செய்கிற மாதிரி இருக்கலாம். ஸோ அப்போ ஃபினான்ஷியலாக ஏதாச்சும் டவுனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தோன்னா அந்த அமௌண்ட்காக இல்லை ஃபேமிலியை பார்த்துக்கிறது கண்டிப்பாக அவங்க ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க. பட் அதுவே நம்ம தனியாக இருக்கோன்றப்ப நம்ம எல்லாத்தையும் நம்மளா வந்து ஓன் ரிஸ்க் எடுக்கிற மாதிரியான ஒன்று தான். எஸ், அதையும் பார்க்கணும், அதுக்காக நம்ம அதையும் விட முடியாது. பட் நம்மளோட ஃபேமிலியும் பார்க்காம இருக்க முடியாது இல்லையா? ஸோ எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு இது எல்லாமே ஓகே, எல்லாமே நான் ஹேண்டில் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு எடுக்கிறீங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து தனியாக வரத்துக்கு வாங்க. மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு இது என்ன அப்படின்னா நீங்கள் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கிறது தான். அட்லீஸ்ட் உங்களுக்கு குழந்தை பிறந்து குழந்தை வந்து அதோட வேலையை அவங்களே குழந்தையே செய்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வரீங்க அப்படின்னா it's okay, no problem. ஏன்னா பெருசாக நமக்கு எந்த ஒரு நீடும் எக்ஸ்டர்னல் பர்சனோ யாரும் நமக்கு வந்து தேவைப்பட மாட்டாங்க இல்லையா? ஸோ நம் அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நம்ம மேனேஜ்மெண்ட்லாம் பண்ண தெரியும். ஆக்சுவலி நம்ம மேரேஜ் முன்னாடிலாம் என்ன அப்படின்னா சேலரி வாங்குவோம், அதை வாங்கி வீட்டுக்கு கொடுப்போம், அதை அவங்க எப்படி செலவு பண்ணுறாங்க இல்லை எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க எதுவுமே நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ இப்போ ஆஃப்டர் மேரேஜ்ன்றப்ப அதுவும் சடனாக தனியான்றப்ப அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எப்படி செலவு பண்ணணும் எதுவுமே தெரியாது இல்லையா? ஐ நம்மக்கிட்ட காசு இருக்குது அதனால என்ன வேணாலும் வாங்கிக்கலாம், பா இல்லையே பார்க்குறது எல்லாத்தையும் நம்ம வந்து வாங்கணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இஷ்யூ. அதுவே இன்கேஸ் நம்ம கூட பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா ஸோ இதை வந்து சும்மா இந்த இதுவில் சேர்த்து வைக்கணும், இல்லை இந்த சீட்டு கட்டுங்க, அது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து நம்மளை வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி இதுவையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து யோசிச்சு தான் ஆகணும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு என்னது, ஆ மெயின் ரீசன் என்னன்னு வச்சுக்கோங்களேன், I think ஒரு லாஸ்ட் வீக்கோ ஏதோ சம்திங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதில் ஒருத்தி சொன்னா, அவளுக்கு இப்போ தான் மேரேஜ் ஆச்சு, ஒரு த்ரீ மந்த் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சரி, எங்கள் மாமியார் என்னை கிச்சனில் விடவே மாட்றாங்க, அவங்க பிள்ளைக்கு அவங்க சமைச்சு கொடுத்தாதான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி சொன்னா. என்ன இப்போ அதனால அப்படின்னா, இல்லை என் புருஷனுக்கு நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியோ இல்லை அவருக்கு பிடிச்சதை நான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்கும்ல, பட் என்னை கிச்சன்லேயே விட மாட்றாங்க அப்படின்றான். அட பாவிங்களா, நமக்கெல்லாம் அப்படி ஒரு ராஜமாதா கிடைக்கலையே நம்மளாம் ஃபீல் பண்ணுறோம். நான்லாம் ஜாலியாக சமைச்சு கொடுங்க, உங்கள் பிள்ளையோட சேர்த்து எனக்கும் ஒரு நாலு வாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிற ஆள் நானெல்லாம். என்னம்மா நீ இப்படி சொல்றியம்மான்னு. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா? ஓகே, நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, இல்லை அவங்க சமைக்கட்டும்னு சொல்லிட்டு ஹாப்பியாக இருந்திருக்கீங்களா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. எஸ், அதுக்கப்புறம் ஃபினான்ஷியலாக இப்போ ஓவரால் மோஸ்ட்லி எல்லாத்தையும் நான் வந்து இந்த வீடியோவில் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எஸ், அவ்வளோதான். இந்த ஒரு ஃபைவ் மந்த்தில் இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளம் இது எல்லாத்தையும் வந்து ஹேண்டில் பண்ணி ஓரளவுக்கு வந்து நிற்கிறேன். எஸ், இப்போ ஃபேமிலி வந்து எஸ் ஃபேமிலினா என்ன அப்படின்றத ஒரு அஞ்சு மாதம் கழிச்சு தான் எனக்கு புரிஞ்சுதே இல்லையா? ஸோ இதை புரிஞ்சிக்கவே எனக்கு அஞ்சு மாதம் தேவைப்பட்டது. இன்னும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்மலாம் லைஃப்பில் நெக்ஸ்ட் முன்னேறதுக்கு இன்னும் எவ்வளோ நாட்கள் ஆகும் இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எப்படி இந்த ஃபினான்ஷியலாக நான் உள்ளே வரவே இல்லை. ஆக்சுவலி எல்லாருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா? சில பேருக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்கும், ப்ளா ப்ளா ப்ளா. இல்லை சில பேருக்கு எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இருக்காது. இவங்க இவங்க சம்பாதிக்கிறதே இவங்களோட லைஃப்க்குன்னு வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றப்ப அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. பட் நான் எங்களுக்கு அப்படி இல்லை. ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியலாக நாங்கள் எப்படி சமாளிக்கிறோம், ப்ளஸ் எப்படி வந்து என்னுடைய டெய்லி ரொட்டீன் எந்த மாதிரியான குக்கிங்கில் எப்படி வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க, எனி டவுட்ஸ் ஏதாச்சும் ஃபேமிலி ரிலேட்டட் எதுவாக இருந்தாலும், இல்லை கிட்ஸ் ரிலேட்டட், இல்லை பேபி பிளானிங், ஃபஸ்ட்டு பேபிக்கும் செகண்ட் பேபிக்கும் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் பிளான் பண்ணலாம், ஸோ ப்ளா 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 இந்த மாதிரியான நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கான ஒரு ரிப்ளை வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Tata, bye bye.